இது பதினேழாவது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். இந்த தேர்தல் இந்த தேசத்தினுடைய முதல் பிரதமர் இங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்காகவும் படித்த பண்பாளர்களுக்காகவும் சில நினைவூட்டுதல்களை செய்வது சரியாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். இந்த தேசத்தினுடைய முதல் பிரதமர் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த தேசத்தினுடைய முதல் பிரதமராக பதவியேற்ற போது இந்த நாட்டில் இருந்த பொருளாதார நிலைமை என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சட்டையிலே குத்துகிற ஊக்கு கூட இந்த நாட்டில் தயாரிக்க முடியாது. நாம் உடுத்துகின்ற வேட்டி கூட மான்செஸ்டரில் இருந்து வர வேண்டும். நமது குழந்தைகளுக்கு தேவைப்படுகின்ற மருந்துகள் கூட மேலை நாடுகளிலிருந்து வர வேண்டும். கற்றவர்கள் எண்ணிக்கை, எழுத படிக்க தெரிந்தவர்கள் எண்ணிக்கை நூற்றுக்கு ஆறு பேருக்குத்தான் எழுத படிக்க தெரியும். பெண்களிலே நூற்றில் இரண்டு பேருக்குத்தான் எழுத படிக்க தெரியும். இந்த நாட்டில் பெண் உரிமை என்பது கிடையாது, மனித உரிமை என்பது கிடையாது, பாலின சமத்துவம் என்பது கிடையாது, பாராளுமன்றம் கிடையாது, சட்டமன்றம் கிடையாது, உச்ச நீதிமன்றம் கிடையாது, உயர் நீதிமன்றம் கிடையாது. நாம் அமைத்திருக்கிற ஜனநாயக கட்டுமானங்கள், தேர்தல் ஆணையம், மனித உரிமைகள் ஆணையம், தகவல் அறியும் உரிமை ஆணையம், இப்படி நம்முடைய உரிமைகளை பேணி பாதுகாப்பதற்கான நிறுவனங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்த தூத்துக்குடியிலே வாழ்ந்த மக்கள் எத்தனை பேர் இத்தனை கல்லூரிகளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்? எத்தனை பேர் இத்தனை மேல்நிலை பள்ளிகளை பார்த்திருக்கிறீர்கள்? இப்பொழுது நாடெங்கிலும் பொறியியல் கல்லூரிகள், நாடெங்கிலும் கலையியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், இப்படி உலகத்தினுடைய பொருளாதாரத்தின் வளர்ச்சி மையமாக இந்தியா உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், எழுபது ஆண்டு காலம் ஜனநாயகம் என்கிற பயிரை வளர்த்து மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக சோசலிச குடியரசாக இந்த நாட்டை நடத்தி வந்திருக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு ஒரு கட்சி சொந்தம் கொண்டாட முடியாது. அந்த பெருமை காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமே உண்டு என்று நான் சொல்ல மாட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே மகாத்மா காந்தியின் தலைமையில் பெருந்தலைவர் காமராஜரை போன்ற தேசிய தலைவர்கள் நாடு முழுவதும் சுதந்திர போராட்டத்தினுடைய வேள்வி தீயிலே தேக்கு மர தேகங்களை தீயிலே வெக வைத்து இந்த தேசத்திற்கு அரசியல் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். கட்டுமான பணிகளை உருவாக்கினார்கள். ஐந்தாண்டு திட்டங்கள் என்று நிறைவேற்றப்பட்டு மிகப்பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தோம். நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன், தூத்துக்குடி துறைமுகத்தை துவங்கி வைப்பதற்கு பெருந்தலைவர் காமராஜர் இங்கே நேரே வந்து அவரே துவங்கி வைத்த நாட்கள் எத்தனை பேருக்கு தெரியும் என்று நான் கேட்க ஆசைப்படுகிறேன். நெய்வேலி லிக்னைட் தொழிற்சாலை என்று இன்று பெரிதாக பேசுகிறோம். நெய்வேலி என் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருபது கோடி ரூபாயில் துவங்கப்பட்ட அந்த தொழிற்சாலை தான் இந்த ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டுகிற மிகப்பெரிய மின்சார மையமாக திகழ்கிறது. ஐந்து கோடி ரூபாய் முதலீட்டிலே துவங்கப்பட்ட எல்ஐசி தான் இந்த ஆயுள் காப்பீட்டு கழகம் தான் இன்று ஏறக்குறைய எண்பத்தஞ்சு லட்சம் கோடி முதலீடுகளை வைத்திருக்கிறது. இப்படி பொதுத்துறை உருவ நிறுவனங்களை உண்டாக்கினார்கள், எண்ணெய் நிறுவனங்களை உண்டாக்கினார்கள். ஒரு காலத்தில் பர்மா ஷெல் என்று சொல்லி லண்டனிலிருந்தும் இங்கிலாந்திலிருந்தும் வந்து வியாபாரம் பார்த்த எண்ணெய் கம்பெனிகளை மாற்றி அமைத்து இந்தியாவினுடைய எண்ணெய் கம்பெனிகளை துவங்கி வைத்த பெருமை இந்த தேசத்தினுடைய தலைவர்களுக்கு உண்டு. அந்த நாட்டை கட்டமைத்த காங்கிரஸ் கட்சிக்கு உண்டு என்று சொன்னால் சமூக உரிமைகளுக்காக போராடிய பெருமை திராவிட இயக்கங்களுக்கு உண்டு. தொண்ணூத்தி மூன்று வயதில் இருபத்தைந்து கிலோ விதை இறக்கம். சிறுநீர் வடிய வேண்டும் என்று சொன்னால் குழாய் சொருகப்பட்ட குழாயிலிருந்து சொட்டு சொட்டாக வடிய வேண்டும். ஒவ்வொரு முறை சிறுநீர் வடிகின்ற போதும் அந்த ஊசி உள்ளே குத்தி வெளியே இழுக்கின்ற போது வருகின்ற வலி உயிர் போய் உயிர் வரும். மேடையிலே உட்கார்ந்து பேசுவார் என்று சொன்னால் சிறுநீரை பிடிப்பதற்கு ஒரு வாழை வேண்டும். இதோடுதான் தொண்ணூத்தி மூன்று வயதிலே தொண்டு களமாக பழுத்த பழம் தந்தை பெரியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்கள் மத்தியிலே இருந்த மூட நம்பிக்கைகளை அமர்த்தி சமூக நீதியினுடைய அவசியத்தை சொல்லி தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பொருளாதாரம், அரசியல், சமூகம் என்பதை எல்லாம் சொல்லி கொடுத்தார். நீங்க நம்முடைய செஞ்சட்டை படை வீரர்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த பொது உடைமை கட்சி நண்பர்கள் தான் ஏழை தொழிலாளர்களுக்காக போராடினார்கள். எட்டு மணி நேரம் வேலை வேண்டும் என்று போராடினார்கள். தொழிலாளர்களுக்கு போனஸ் வேண்டும் என்று போராடினார்கள். தொழிலாளர்களுக்கு விபத்து நேர்ந்தால் அவர்களுக்கு இழப்பீடு வேண்டும் என்று போராடினார்கள். இப்படி பொருளாதார சுதந்திரத்திற்கு போராடியது ஒரு இயக்கம், சமூக நீதிக்காக போராடியது ஒரு இயக்கம், அரசியல் சுதந்திரத்திற்காக போராடியது ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் ஒருவரை ஒருவர் தனிப்பட்ட விரோதிகளாக நினைக்கவில்லை. கொள்கைகளிலே மாறுபட்டிருந்தாலும் கருத்துக்களிலே வேறுபட்டிருந்தாலும் இந்த தலைவர்கள் தங்களை மதித்து, அவர் தலைவர் ஜீவாவாக இருந்தாலும் சரி, பெருந்தலைவர் காமராஜராக இருந்தாலும் சரி, அமரர் ராஜாவாஜியாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியாராக இருந்தாலும், பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும், டாக்டர் கலைஞராக இருந்தாலும், இந்த தலைவர்கள் ஒருவருடைய தியாகத்தை மற்றவர்கள் மதித்தார்கள். ஒருவருடைய தனி மனித வாழ்வையினுடைய நேர்மையை மற்றவர்கள் மதித்தார்கள். இப்படித்தான் எழுபது ஆண்டு காலம் இந்த இந்தியாவை கட்டமைத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த தேசம் பிரிவினைப்பட்ட போது இந்த தேசம் எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும் என்கிற கேள்வி எழுந்த போது இந்த நாட்டை ஒரு ஹிந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும், இதை ஒரு இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்கிற கூச்சலும் குழப்பமும் காங்கிரஸ் கட்சி.